நான் ரொமான்ஸ் எப்படி பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸ்டா வந்து ஒரு சீன் பண்ணி காட்டுறேன் சார்.
ஆமா, கண்டிப்பா தேவை சார்.
ஏதாவது ஒன்று. ஆக்சுவலாக இது நான் அவன் இல்லை பார்ட் 2 சார், 3. அதான் நீங்களும் ரொமான்ஸ் பண்ணுங்க வாங்க, நீங்களும் வாங்க, 3
இல்ல இல்ல இல்ல
நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் நாங்கள் எப்படி ரொமான்ஸ் பண்ணுவோம்?
பேரோட சார், 3 பொண்ணுங்களோட ரொமான்ஸ் பண்ற சீனை நீங்க டைரக்ட் பண்ண போறீங்க சார்.
சார், நீங்க
சேலஞ்சிங்கான சீனு, நீங்களும் வாங்க, நல்லா இருக்கும் மேலே வாங்க.
எனக்கு அந்த ரெண்டு லைன் எழுதுனீங்களா?
சரி, நான் அக்கான்னு தப்பா கூப்பிட்டேன், வாங்க நீங்க தான் அக்கா.
மாடுதானே பால், இல்ல இல்ல, மாடுதானே பாலை கறக்கும், பால் இங்க தயிரா மாறும்னு எனக்கு ரொமான்ஸ் காசு.
கடைசியா இப்போ ரொமான்ஸ்க்கு வாங்க, இப்போ ரொமான்ஸ்க்கு வாங்க, வாங்க வாங்க சார். இப்போ ஆக்சுவலாக இவங்க வந்து
வந்து நீங்கள் வந்து
ரியாட்டா sir, mic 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 mic.
நீங்கள் ரியா பார்த்துட்டு
நீங்கள் இவங்க யாரு?
இல்லை, இவங்க நீங்கள் அக்கான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி சப்போர்ட்?
இவங்க இல்லை இல்லை, முதல்ல தெரியாம சும்மா சீன்.
சரி, நீங்கள் வந்து இவங்க பக்கத்தில் இப்படி போய் நின்றுட்டு இவங்களை பார்த்துட்டு, உலகத்தில் எவ்வளோ பொண்ணுங்கிறது நான் ஏன் உன்னை லவ் பண்ணேன்?
இல்லை அக்கான்னா நீங்க உங்க இப்படி வாங்க, இங்க வாங்க, இங்க பாருங்க அக்கா. இல்லை
நீங்க யூசுவலா என்ன சோபனான்றதே பூவனான்னு கூப்பிடுவீங்க. இது வேற பயங்கர பாருங்க, அங்க டீம் எல்லாம் பக்காவா போடுவாங்க டைட்டில்.
இல்லை இல்லைப்பா, வெண்ணி தாண்டி வருவாயில்ல, வயசு மூத்தவங்க தான் அந்த ஜெஸ்ஸி. அப்புறம் அக்கா தான் வந்து இல்லை நான் அக்கா கிடையாது, நான் லவ்வர், நீங்கள் திருத்தணும் ஆக்சுவலி, ஓகேவா சார்? அக்கா எடுத்துடலாம் சார். என்ன டைலாக் சார்? அதாவது
நான் ஏன் உன்னை லவ் பண்ண சோபனாவா?
உலகத்தில் எவ்வளோ வயசான பொண்ணுங்கிறதும்
அண்ணா மொபைல் நவுத்துங்க, மொபைல் நவுத்துங்க.
இங்கே வாங்க அக்கா,
ஆ கேமராமேன் அண்ணா.
இவ்வளோ பொண்ணுங்க இருந்தும் ஏன் எனக்கு வந்து சோபனா மேலே மனசு அப்படி பாயுது எனக்கு தெரியல. ஓகேவா சார்?
கரெக்ட், நல்லா இருந்துச்சு.
ரொம்ப ரொம்ப உருகிட்டேன்னா
எக்ஸ்பிரஷனே பார்க்கல சார், அவர் கோவமா சொல்றாரு சார்.
இல்லை, மைக் அக்காட மைக் கொடுங்க அப்பா கொஞ்சம் தம்பி.
அண்ணா அண்ணா ஃபோட்டோகிராஃபர் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
சரி, நீங்கள் பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நீங்க என்னன்னா நீங்க அந்த லவ்வோட சொல்ல சொல்றாரு சார். எவ்வளவு பெரிய விஷயம்.
சரி, நான் சீரியஸ் சொல்கிறேன்.
அவர் டைரக்ஷன்ல நான் நடிக்கிறேன் இப்போ. எஸ் சார். இல்ல தொடலாம் சொல்லல அவரு.
சொல்லுங்க.
இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க.
படத்துலேயே தொடர விட. சரி, ஓகே. உலகத்தில் எவ்வளோ ஆங்கர்ஸ் இருந்தோம், எவ்வளோ பேர் இருந்தோம், எத்தனை பேர் வந்து என்னோட நிகழ்ச்சிகள் தொகுத்து வழங்கியும் எனக்கு ஏன் சோபனா ஒரு மாதிரி பண்ணுது?
என்ன சார் வாந்தி வருதா
இல்லை, லவ் வருது ஆக்சுவலாக. இல்லை சார், ஓகே சார்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, உண்மையிலே நல்லா இருந்தது, ரியலாக இருந்தது.
சார்? நான் நல்லா நடிச்சேனா சார்?
நீங்கள் ரொம்ப ரியலாகவே எப்பயும் பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்லை, என்ன பண்ணீங்க? நான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுறேன், நீங்கள் வாந்தி வருதான்னு கேட்குறீங்க. ப்ரொப்போசல் அது
ரியா, இப்போ ரியா அக்கா விட்டுருவோம்.
நீங்க என்ன பண்ணீங்க இப்படி? இப்ப ரியா ரியா ரியா.
சரி, அக்கா விட்டுலாம். ரியாக்ட்
ரியாட்ட போய் நீங்கள் வந்து ஹாய் மாலினி
ரியான்னு சொன்ன நேச்சுரலாக வரும் சார் எனக்கு.
வருமா? சரி, ஹாய் ரியா, I'm Vijay.
ஆ சரி,
நான் அதை சொல்லியே ஆகணும், நீ அவ்வளோ அழகு. இந்த மாதிரி ஒரு அழகு இங்கே யாருமே பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். And I'm in love with you அப்படின்னு நீங்கள் சொல்லி நல்லா இருக்கும்.
எஸ் சார், எஸ் சார். தமிழில் சொல்லிக்கிறேன் சார், இங்கிலீஷில் வராது எனக்கு.
ஆமாம் சார்.
ரியா, இந்த ஃபுல் படம் நடித்து முடித்தோம். டைரக்டர் தானே வந்து உங்களையும் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டாரு. ஆக்சுவலாக இந்த படம் ஃபுல்லாகவே அவங்க அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க, நாங்கள் சொல்லுவோம். ஆனால் கௌதமன் சார் பிளெஸிங்கில், அவங்க ஆசீர்வாதத்தில், அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் ரியா. என்ன சார் இன்னொரு டைலாக் சார் சொன்னீங்க? இன்னொரு இதை சொன்னீங்க சார், முக்கியமான விஷயம் சொன்னீங்க.
இங்கே எவனும் இந்த மாதிரி அழகாக
அண்ணா அண்ணா பின்னாடி ஃப்ரேம்
இங்கே எவனும் இந்த மாதிரி அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க ரியா.
கண்ணை பார்த்து
கண்ணை பார்த்து பயமாக இருக்குது சார். கண்ணை பார்த்து பேசுகிறேன், தைரியமாக பேசுகிறேன். I love you Riya. Okay sir? I love you. Love பண்ணுறது ஓகேவா சார் உங்களுக்கு? ஆ ஓகே தானே சார்?
ஐயோ, நீங்க இவ்வளவு நேரம் டயலாக் பேசி என்னது தெரியலன்றாங்க.
தெரியும்.
ஃபைனலி I love you சொன்னேன்ல, I love you சொன்னேன். இனி இருக்கு.
உங்க பதில் கொடுத்துருங்க.
ஓகே, அவ்வளோதான். இந்த பொண்ணுங்களே அவ்வளோதான் sir.
No, sir. I mean, your dialogue is there.
Mine is over completely. I propose.
You finish his dialogue, you have to give him reply.
Done done.
Take two, sir. Sir, retake. Retake.
Sir, நீங்கள் ஏதோ வேற ஒரு டைலாக் சொன்னீங்க சார். ஆக்சுவலாக ஒரு பொய்ட்டிக்காக இருந்துச்சு சார் அது.
No, sir, on the dialogue, nice, sir.
நான் எவ்வளோ அழகு.
நான் இதை சொல்லி ஆகணும். என்ன இல்ல, அவங்கள பார்த்து நீங்க அவ்வளவு அழகு.
நான் அதை சொல்லி ஆகணும், நீ அவ்வளோ அழகு சார். ஓகேவா? என் மூஞ்சியை பார்த்தீங்களா நீங்கள்? நீங்கள் எக்ஸ்பிரஷனை பார்க்கணும்.
இல்ல, எனக்கு என்னன்னா அதை சொல்ற நீங்க ஃபர்ஸ்ட் அழகா சொல்லணும் சார். நீங்க என்ன இப்படி சோகமா சொல்ற மாதிரி ஃபீலிங்கோட சொல்லுங்க.
மாசா சொல்லட்டுமா? மாசா சொல்லட்டுமா? ஏய் சரி, சொல்லியே ஆகணும். சரி, அது சரி, நம்ம ட்ரை பண்ண வரல, விட்டுருப்பா. I love you, அவ்வளோதான், ஒரே வார்த்தை இல்லை. என் ஸ்டைலில் சார் டன். இப்போ லாரா தத்தாக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட்.
ஐஸ்வர்யா.
சாரி சாரி, ஐஸ்வர்யா தத்தா, ஐஸ்வர்யா தத்தால. Yes sorry.
அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள், இந்த மேடை ஏறி இருக்காங்க. அவங்க
இந்த தடவை வந்து நான் GVM சாரோட நீங்கள் லைவ்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க பார்த்தது இல்லை, ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார். நீங்கள் பண்ணுங்க. நான் டைரக்ட் பண்ணட்டுமா? இல்லை, நான் டைரக்ட் பண்ணட்டுமா சார்?
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்குமே நான் சொல்கிறேன், there is no pressure to speak in Tamil, but you spoke in Tamil and that's so beautiful. There is no need to, யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க. பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை. பட் ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக தமிழில் பேசுனீங்க. You took the effort. So I
சரி, இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன். இந்திய தொலைக்காட்சி வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக. இல்லை, ஸ்டேஜில் பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. எஸ் சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் the சீனில் சூர்யா, ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பான்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார். பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது. வாங்க sir, Lara Dutta complete. Aishwarya Dutta please. நீங்கள் என்ன மாதிரி சார் ஆசைப்படுறீங்க? ரொம்ப இன்டிமேட்டாக இருக்கணுமா?
இன்னைக்கு ஃபேமிலி ரொமான்ஸ் பெட்டர்னு நினைக்கிறேன்.
எங்கள் அம்மா பார்த்த, எங்கள் அம்மா வந்து எப்படி விரும்புவாங்கன்னா உங்களை மாதிரி தான் விரும்புவாங்க. இதே கண், இதே லிப்ஸ், இதே மூக்கு அப்படி. அது ஓகே. அம்மா எடுத்துட்டேன், அதனால ஃபேமிலி ஓகே தானே சார்? கேவலமாக இருக்கும்.
இல்லை சார், நீங்கள் இல்லை சார், இல்லை எனக்கு ரொமான்ஸ் வரல சார், நான் நடிக்க வரல, டைரக்ட் பண்ண வரல.
சார், ஏன் அவருக்கு அம்மா ஃபேமிலி போனீங்க? எனக்கு புரியல.
நீங்களே ஏதாவது சொந்தமாக பண்ணுங்க சார்.
நடிக்க வந்து சார், நான் தான் உங்க கூட நடிச்சேன்.
பார்த்தீங்கல்ல?
ஷூர், அதில் டவுட்டே இல்லை சார்.
ஓகே சார். இல்லை ஃபேமிலியாக நீங்கள் சொல்லிட்டீங்களா, அதான் எப்படின்னு சொல்லுங்க. தத்தா தத்தா ஒரு டைலாக் ஏதாவது பேசுங்க சார் உங்கள் ஸ்டைலில்.
அவங்க பேர் ஐஸ்வர்யா தத்தா.
Aishwarya Dutta, yes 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 yes.
okay, அதனால தத்தா எடுத்தோம். Datta Datta.
அதாவது உங்களை பார்த்து நாங்களாம் ஆஃப் ஆகிட்டோம், அதான் அதுக்கு meaning. Thank you thank you thank you. சரி சார், உங்களுக்கு ஏதாவது வேணுமாப்பா?
Super sir.
நான் முதலே உங்களை தான் ஆரம்பித்தேன் இல்லையா?
இல்ல இல்ல, எனக்கு வேணாம் சார்.
டன்.
நீங்க நிறைய கொடுத்துட்டீங்க எனக்கு. பிரச்சனை பாத்தீங்களா, அங்க ஒரே ஒரு ஜாலி ஆயிட்டாங்க அவங்க. பட்.